Welcome to S K real estate. நான் தான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. நம்ம யூடியூப் சேனல் மூலிமா நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு கமர்ஷியலான ஏரியாவிலைங்க இன்வெஸ்ட் இன்றைக்கி பண்ணோம்னாலும் நாளைக்கு வந்து ஒரு ரெண்டு மடங்கு உயரக்கூடிய நல்ல ஒரு இடங்கள் நிறைய கேட்டிருந்தீங்க. இது உங்களுக்கான இடம்தான். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம நம்மளுடைய யூடியூப் சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பாருங்கள். இப்போது இது ஒரு சைட்டுங்க, தெரியுதுங்களா? உங்களுக்கு வந்து எல்லாம் தார் ரோடு போட்டுங்க, இல்லை இப்போ தான் சைட் பிரித்து எல்லாம் டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. வண்டி ஓடிட்டு இருக்கிறத நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாங்க. அதே மாதிரி இந்த பூமிக்கு அப்படியே ஒட்டுன மாதிரி ஜாயிண்ட் ஆகி வருது பாருங்க. இப்போ அந்த க்ரீனிஸாக தெரியுது பாருங்க, இந்த மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த land தான் சேலுக்கு வந்துருக்குதுங்க. பூமிக்கு பேக் சைட்லேயுமே சைட்டு, ஃப்ரண்ட் சைட்லேயுமே சைட்டுங்க. இது மாதிரி ஒரு பியூட்டியான land கண்டிப்பாக வந்து ஒரு கமர்ஷியலுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து சூப்பரான லேண்டுங்க. ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் வந்தீங்கனாலும் சைட் ரோடு வழியே வந்துக்கலாம், இதில் மெயின் ரோடு வழியே உள்ளே போகிற மாதிரி இருந்தாலும் போய்க்கலாங்க. ஸோ நல்ல ஒரு அட்வான்ஸான land. பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து பழனி போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா பாலப்பம்பட்டி ஏரியாவில் தான் இந்த land வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டுலேருந்து ரெண்டு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி ரைட்டில் போனோம்னா பைபாஸ் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டருங்க. லெஃப்ட்டில் போனீங்கன்னா ஒரு ஒரே கிலோமீட்டர் போனீங்கன்னா போது உடுமலைப்பேட்டை டு பழனி மெயின் ரோடுங்க. பாருங்கள், இந்த லேண்டுக்கு ஃப்ரண்ட்டில் பூராமே சைட்டு தெரியுதுங்களா? இதுவும் பூரா சைட்டு, நல்ல பெரிய பெரிய வீடுகளாக ஆகிட்டு இருக்குதுங்க. பக்கத்துலேயே மில்லு, கம்பெனி, நல்ல ஒரு சூப்பரான இடங்க. சேலுக்கு வந்திருக்கிற land வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஏரியாவில் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஊருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வீடுகள் நிறைந்த பகுதிங்க. இந்த தார் ரோட்டு வழியாக அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேர் அப்படியே உள்ளே வந்தோம்னா பாருங்கள், அதான் சைட்டு. அந்த சைட்டு ஒட்டின மாதிரி நேர் ஆப்போசிட்லேயே land. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. பூமியோட மொத்த அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கருங்க. ஒன்றரை ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அது வந்து இந்த விலைக்கெல்லாம் நீங்கள் இந்த லேண்டை நீங்கள் விசாரித்து பார்த்து வாங்கலாம். அந்தளவுக்கு வந்து நல்ல மார்க்கெட்டான ஏரியாங்க. இதில் வந்து ஒன்றரை ஏக்கருமே சேர்த்து உங்களுக்கு ஃபைனல் ப்ரைஸாக அவங்க சொல்கிற விலை ரெண்டு கோடியே பத்து லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. மொத்தமாக ஒன்றரை ஏக்கருமே சேர்த்து நான் சொல்கிற விலைங்க, ஒரு ஏக்கர் விலை இல்லை. மொத்த விலையே ரெண்டு கோடியே பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சதுன்னா அதிலிருந்துமே நான் உங்கள் என்ன ரேட் வந்து கம்மி பண்ணி பேசி வாங்க முடியுமோ பேசி வாங்கி கொடுக்குறேங்க. நல்ல ஒரு அருமையான land, பூமி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சிங்கன்னா போதும், வேறு எந்த வேலையுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், இது சைட்டுங்க. சைட்டுக்கு நேர் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது தடம் ஒன்று போதுங்களா, அது ஒட்டின மாதிரி land, இந்த land தானுங்க. கண்டிப்பாக இந்த லேண்டை விசிட் பண்ணோன்னே என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு அருமையான இடம் தான். உங்களுக்கு உடம்பேட்டையிலேருந்து இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவலில் வந்துடலாங்க.
லேண்டை வந்து பார்க்கணும், விசிட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம எஸ்கே ரியல் எஸ்டேட்டுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்கள் நண்பர்கள் யாராவது இடம் தொலைவிட்டு இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு அனுப்பிச்சுடுங்க. கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு இதை தவிர வேறு ஏதாவது லேண்ட் தேவைப்பட்டாலுமே நம்ம யூடியூப் சேனல் பேஜை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முறைக்கு சிறந்த முறையில் இடங்கள் வாங்கி விற்று கொடுத்துட்டு இருக்கிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். இந்த பூமி பொறுத்த வரைக்கும் லீகல் எல்லாமே தெளிவாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக கிரையம் பண்ணலாம். தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.